துவா அங்கீகரிக்கப்படுவதற்கு முக்கியமான வழிகளில் ஒன்று நம்ம நமக்காக மட்டுமே கேட்டு முடிச்சிடக்கூடாது எப்போதுமே யாரெல்லாம் எனக்கு கொடு என் கடைக்கு கொடு என் கொடு என் பையனுக்கு கொடு என் மனைவிக்கு கொடு என் மக்களுக்கு கொடு என்னுடைய வியாபாரம் என்னுடைய அப்படின்னு மட்டும் முடிச்சிடக்கூடாது நம்முடைய துவா பொதுப்படையாக இருக்கணும் எல்லாத்தையும் கேட்கணும் நம்ம சகோதரர்களுக்கு கேட்கணும் நமக்கு நம்முடைய மகல்லா மக்களுக்கு கேட்கணும் நம்முடைய தெருமக்களுக்கு கேட்கணும் நம்ம ஊர் மக்களுக்கு கேட்கணும் நம்முடைய நண்பர்களுக்கு கேக்கணும் உறவுகளுக்கு கேட்கணும் ஏன் சொல்ல போனா ஒட்டுமொத்த முஸ்லீம் உலகத்துக்கும் கேட்கணும் உலக மக்களுக்கு கேட்கணும் இல்லையா அன்புக்குரிய சகோதரர்களே இன்னைக்கு பாலஸ்தீனத்துல ஒரு வருஷத்துக்கு மேல கஷ்டப்பட்டு இருக்காங்க அந்த மக்கள் அந்த மக்கள் நம்மிடத்தில் என்ன எதிர்பார்க்குறாங்க துவா செய்ய சொல்லுங்கன்றாங்க துவா செய்ய சொல்லுங்க எங்களுக்கான துவா செய்ய சொல்லுங்க நீங்க அடுத்தவங்களுக்கு கேட்டீங்கன்னா நீங்க உங்க துவாவை பொதுப்படையா மாற்றுனீங்கன்னா அல்லா என்னது என்னது மாதிரி செய்வான் பொதுவாகவே அல்லா தரக்கூடிய கிஃப்ட் இருக்கிற நம்ம எதிர்பார்க்காத விதத்தில் அது வந்து பிரம்மாண்டமாக இருக்கும் அல்லா கொடுப்பான் அப்படி நீங்கள் அடுத்தவர்களுக்காக வேண்டி துவா செஞ்சீங்க உங்கள் துவாவை பொதுப்படையை ஆக்குனிங்கன்னா நீங்கள் துவா செஞ்சு முடிக்கும் பொழுது அங்கே பக்கத்தில் ஒரு மலக்கு உட்காந்துருப்பார் அல்லா நியமிச்சிருவான் அவர் ஆமீன் ஆமீன் மட்டும் சொல்ல மாட்டார் யா அல்லா இவர் நிறைய அடுத்தவங்களுக்கு கேட்குறாரு இவர் நிறைய பிறருக்காக வேண்டி கேட்குறாரு சகோதரர்களுக்காண்டி கேட்குறாரு உலக முஸ்லீம்களுக்கு கேட்குறாரு எனவே இவருக்கு நீ எல்லாத்தையும் கொடு இவர் பிறருடைய விஷயத்தில் நிறைய விஷயத்தில் பாதுகாப்பு தடுறாரு அவங்க நல்லா இருக்கணும் அவங்களுக்கு அப்படி அப்படி ஏற்படக்கூடாது அந்த நோயெல்லாம் தீந்து போயிடணும் அந்த நோயெல்லாம் மாறி போயிடணும் அந்த கஷ்டமெல்லாம் மாறி போகணும் அவங்க படக்கூடிய வேதனைகள்லாம் எல்லாம் மொத்தமாக மாறணும் அப்படின்னு சொல்லி இவர் துவா செய்கிறாரு இந்த வேதனை இந்த நோயை இந்த கஷ்டத்தை இவருக்கு நீ கொடுக்காத அல்லாஹ் என்று அந்த மலக் அல்லாவிடத்தில் சொல்லுவார் என்பதாக நபிகள் பெருமானார் சல்லுதாசன் சொன்னாங்க எனவே அன்பர்களே துவாவில் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் நம்ம ஃபர்ஸ்ட் ஹந்த் செலவாத்து சொல்லணும் துவாவினுடைய இடையில நமக்காக மண் மட்டும் இல்லாமல் அந்த துவா எல்லாருக்குமா பொதுவாக பொதுப்படையாக அந்த துவா இருக்கணும் ஒரு வச்சுக்கல உதாரணமா ஒரு பத்து நிமிஷம் நீங்க துவா செய்றீங்கன்னா ஒரு ஆறு நிமிஷம் ஏழு நிமிஷம் உங்களுக்கானே துவா செஞ்சுட்டு மிச்ச மூணு நிமிஷம் எல்லாருக்கானி துவா செய்யணும் பொதுப்படையாக துவா செய்யணும் செய்யும் பொழுது அந்த துவா கபூலியத்தாகதற்கு மலக்குகளினுடைய ஆமீனை அது பெறுகிறது வழக்குகளுடைய அங்கீகாரத்தை அது பெறுகிறது என்று பெருமானா சல்லல்லா அலிஸ்லம் கவன நமக்கு சொல்லி தந்தார்கள் கவனப்படுத்துவோம் இனிவரும் காலங்களில் துவாவில் இந்த விஷயத்தை கட்டாயமாக பின்பற்றுவோம் வல்லா அல்லா உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் மிகச்சிறந்த புரிதலையும் மிகச்சிறந்த பாக்கியங்களையும் தன் தருள் புரிவானாக